Hello friends, welcome back to our channel. So ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் வந்து வீடியோ போட போகிறேன். கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆச்சு நான் வீடியோ போட்டு. ஸோ காலேஜ் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ரொம்ப பிஸியாக ஒர்க்கில் போயிட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட முடியல. ஸோ இனிமேட் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஓவர் ஆகிடுச்சு. இனிமேட் கண்டினியூஸாக நம்ம வீடியோஸ் நம்ம சேனலில் ரெகுலராக வந்து நான் அப்லோட் பண்ணுறதுக்கு நான் கண்டிப்பாக ஷூரிட்டி கொடுப்பேன். ஸோ இதுக்கப்புறம் என்னோடய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே நம்ம சேனலில் ஸோ நல்லா க்ரோத் பண்ணும், முடிஞ்ச அளவுக்கு பீக்கில் கொண்டு போகணும் அப்படின்னு தான் என்னோட ஒரு டார்கெட். அதை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ கண்டினியூஸாக இனிமேட் நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து வரும். ஸோ நாளைக்கு ஈவினிங்லேருந்து கண்டினியூஸாக நம்ம சேனலில் சேனலில் வந்து வீடியோஸ் வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் வீடியோஸை ரெகுலராக வந்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சம்மரில் நம்மளை ப்ரிகாஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மறக்காம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் வீடியோஸ் போடாதனால சேனல் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வீடியோ ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சம்மர் டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதிகமாக ஹைட்ரேட்டாக இருக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாட்டர் கண்டென்ட் உள்ள அதிகமான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக வாட்டர் மிலான், குக்கும்பர். ஸோ குக்கும்பர்லலாம் நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாட்டர் மிலான் எந்த அளவுக்கு உங்களால் அதிகமாக சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக சாப்பிடுங்க. ஸோ உங்கள் பாடியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே தெரியாது. ஸோ திடீர்னு நீங்கள் வெயிலில் நடந்து போகும்போது மயக்கம் போட்டு விடுறது கூட நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எப்போதுமே கையில் வா ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக வாட்டர் வந்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களால் எப்போ தண்ணி வந்து ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி குடிக்க முடியுமோ அந்தளவுக்கு ஃபில் பண்ணி குடிச்சு முடிச்சிருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாடி எந்த அளவுக்கு ஹைட்ரேட்டாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வாட்டர் அதிகமாக குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மசில்ஸ் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். உங்கள் ஸ்கின் டோனை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ வெயிலில் போய் அதிக அதிகமாக நிறைய பேர் டேன் ஆகிருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்கின் டிசீஸ்லாம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த சம்மர் டேஸில். ஸோ அதனால் அதுக்கெலாம் ஒரே ஒரு முக்கியமான தீர்வு டாக்டர்கிட்ட போகணுன்ற அவசியமே கிடையாது, வாட்டர். ஸோ எந்த அளவுக்கு நிறையா தண்ணி குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி குடிங்க. ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா காசு கிடையாது. ஸோ எல்லா இடத்துலையும் வாங்கி குடிக்கிறது அப்படின்ட்டு. ஸோ வீட்டிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி குடிச்சு முடிச்சிருங்க. இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு நிறைய பேருக்கு பாடி வந்து ஓவராக ஹீட் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதனால உங்களுக்கு யூரின் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இரிட்டேஷனாக போகும். ஸோ ரொம்பவே எரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக வாட்டர் குடிக்கணும்னு அப்படின்னு அர்த்தம். ஸோ பாடி ஓவராக ஹீட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து யூரினேட் பண்ணும்போது ரொம்ப இரிட்டேஷனாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா உடனே யூரின் பாஸ் பண்ண அடுத்த நிமிஷமே நிறையா தண்ணி குடிச்சிருங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் வந்து சீக்கிரமாக வந்து க்யூர் ஆயிரும். ஸோ யூரின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மஞ்சளாக போருந்துச்சுன்னா உங்கள் பாடியில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, ஸோ நீங்கள் ஹைட்ரேட்டாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அது ஒரு சைனாக வந்து கொடுக்குதுன்னு அர்த்தம். அதனால் மறக்காமல் வாட்டர் அதிகமாக எந்த அளவுக்கு குடிக்க முடியுமோ இந்த சம்மரில் வந்து வாட்டர் குடிச்சிக்கோங்க. ஸோ நானுமே இதை பார்த்தா நிறைய டைம் வந்து மறந்துடுவேன். ஸோ அப்படி நீங்கள் மறக்கிற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா கையில் எப்போதுமே ஒரு வாட்டர் can வச்சுக்கோங்க. ஸோ அந்த வாட்டர் கேனில் தண்ணி அதிகமாக வச்சு ஃபில் பண்ணி குடிச்சிட்டே இருங்க. முக்கியமாக ஜிம் போகிறவங்க அதிகமாக வந்து வேர்வையை வந்து இழந்திருப்பீங்க. ஸோ அதெல்லாம் மீட் எடுக்கிறதுக்கு அதிகமாக தண்ணி குடிக்கணும். இது மாதிரியான சம்மர் டிப்ஸ்லாம் வேணால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்போவே ஷேர் பண்ணிடுங்க.